அவருடைய அரசியல் குருவான சரத் பவாரை எதிர்த்து அஜித் பவார் அவர்கள் பிரிந்து இந்த மகாயுத்தி மா ஓகே மறுபடியும் சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து மகாராஷ்டிராவில் இந்த மகாயுத்தி கூட்டணியில் இருக்கும் அஜித் பவார் அவர்களை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ட்ரிபுனல் வந்து இந்த பேனாமி ப்ராப்பர்ட்டி டிரான்சாக்ஷன் ஆக்டில் அவர் மேலே என்ன கேஸ் நடந்துட்டு இருந்ததோ அதுலேருந்து விடுவிச்சிருக்காங்க. அது ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு டிரான்சாக்ஷன். அது இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும். எலெக்ஷனுக்கு முன்னாடி அவருடைய அரசியல் குருவான சரத்பவாரை எதிர்த்து கட்சியை உடைத்து திரு அஜித் பவார்கள் அவர்கள் பிரிந்து சென்று அப்புறம் பிஜேபியோடு இணைந்தார், கூட்டணியில் இணைந்தார். இன்ஃபேக்ட் வந்து இந்த கடிகாரம் சிம்பிள் இங்கே எப்படி கை கை சின்னம், ரெட்டை இலை சின்னம், அப்புறம் உதயசூரியன் சின்னம் மாதிரி அங்கே கடிகாரம் சிம்பிள், மக்களுக்கெல்லாம் கடிகாரம் சின்னம் தெரியும். அந்த சின்னத்தையும் எலெக்ஷன் கமிஷன் அவருக்கே கொடுத்து, உடைந்து போனவருக்கே கொடுத்து அவரை வந்து பல விதத்தில் சப்போர்ட் செய்ய செய்து இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு அவர் வந்து செய்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் அன்றைக்கே சொன்னோம், பிஜேபியோடைய இந்த ஆர்ம் ட்விஸ்டிங் டாக்டிக்ஸ் தான் அப்படின்ட்டு. அது இன்னைக்கு வந்து நிரூபணமாயிருக்கு. அது எந்த விதமான தாமதம் கூட இல்லாமல் அவர் வந்து இந்த பொறுப்பேற்கும் நாளிலே அவருக்கு வந்து பரிசாக அவர்கள் செய்திருக்காங்க. இதிலிருந்து பிஜேபியோடைய அரசாங்கம் அவர்களுடைய கொள்கைப்பாடு எப்படி வந்து அவங்க வந்து அரசியல் கட்சிகளை விலைக்கு வாங்குகிறார்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக தெளிபடுகிறது. அதனால் இது வந்து பணத்தாலும் பதவி மற்றும் அவர்களுடைய அவங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேட்சில் மேலே வச்சிருக்க அந்த பவர்னாலும் மட்டுமே அவர்களை இந்த எலெக்ஷன்ஸை வந்து ஜெயிக்கிறாங்க என்பது மற்றும் ஒரு முறை உறுதிப்படுத்துகின்றது.
சார், இப்போ இந்திய கூட்டணியை வழிநடத்துறதுக்கு நான் தயார் என்று மம்தா பானர்ஜி கூட்டு கூறியிருக்காங்க. அப்போ இந்திய கூட்டணி தலைவர் வழிநடத்த சரியா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பட் இந்தியா கூட்டணி என்பது எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறது தானே. அந்த அவருடைய எண்ணத்தை அந்த கூட்டணியுடைய மீட்டிங்கில் சொல்லுவாங்க, அதை அவங்க முடிவெடுப்பாங்க. இங்கே இந்தியா கூட்டணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா வழி நடத்துறதுன்றது யாரும் கிடையாது. அது ஒரு கோ கோலிஷன் கான்வர்சேஷன். அது அது யாரும் வந்து தலைமை தாங்கி நடத்துவ ஒரு விஷயம் கிடையாது. அதனால் கண்டிப்பாக அது வந்து ஒரு கோ ஒரு கலெக்டிவ் டிசிஷன். அது அது சும்மா அவங்க சொல்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது.
இல்ல, ஒரு வகையில மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி தலைவராக நியமிக்கிறதுக்கான, அதாவது காங்கிரஸ் கமிட்டியோ இல்ல மற்ற கூட்டணிகள்
இல்லை, அப்படி ஒரு தலைமையை இது வரைக்கும் நியமிக்கலையே. கூட்டணி தான், கூட்டணியில் இவர் தான் கூட்டணி தலைவர் அப்படின்றதெல்லாம் இல்லை.
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவோ அதன் கூட்டணியும் மும்முரமாக எதிர்ப்பதற்கான ஒரு வியூகமே இல்லை இந்தியா கூட்டணியில. அதனால நான் ஒரு இந்தியா கூட்டணி தலைமை ஏற்க ஒரு பதவி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நான் வந்து பாஜக வீழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல் பேசுறாங்க.
இல்லை, நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது வந்து அரசியலில் எலெக்ஷனில் வந்து வெற்றி தோல்விகள் நடக்கும். அது ஒரு ஒரு கட்சியுடைய நிலைப்பாடு, அவங்களுடைய சக்தி இதெல்லாம் பொறுத்து இருக்குது. இன்றைக்கி நடக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம கோர்த்து பார்த்தோம்னா சரத்பவார் மாதிரி ஒரு தெளிவான அரசியல் தலைவர் கூட இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஷாக் ஆகிருக்க மாதிரி ஒரு ரிசல்ட்ஸ் அந்த மாதிரி வருது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கலெக்டிவாக எல்லாம் போகிறது தான் கரெக்டு. யாருமே நான் சொல்கிறது தான் நீங்கள் செய்யணுன்ற மாதிரி இருந்தால் அந்த கோலிஷனே இருக்காது.
நேற்று நடிகர் விஜய் வந்து இருநூறு வெல்வோம் என்ற இருமாப்போடு சொன்ன கூட்டணியே மைனஸ் மக்கள் மைனஸ் ஆக்குவாங்கன்னு நேற்று விஜய் பேசியிருக்காரு. அம்பேத்கர் நூல் வெளியிட்டு இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்களும் காங்கிரஸும் அந்த திமுக கூட்டணியில இருக்கீங்க.
இல்லை, அதான் இப்போ வந்து அவர் வந்து ஒரு லைம் லைட்டை தேடுவார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி. அஃப்கோர்ஸ் அது அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு தான் நான் பார்க்குறேனே தவிர, இன்றைக்கி இருக்கிற கூட்டணி வந்து ஒரு கொள்கை கூட்டணி. அது இந்தியாவில் மட்டும், தமிழகத்தில் மட்டுமல்ல, வெளியவும் அந்த கூட்டணி தான் இன்றைக்கி வந்து ஒரு பிஜேபியோட ஒரு தாக்குதலை தாங்கி நிற்கிற ஒரு கூட்டணி. அவர் மேலே ரெண்டு இப்போது பாஜகவை அவர்கள் எதிர்த்தார்கள் என்றால் இன்னும் அவருக்கு சில பல விஷயங்கள்லாம் நடக்க இருக்கும். அதுக்கப்புறம் அவர் எப்படி பேசுறாருன்னு பார்ப்போம்.
இல்ல, வேங்கைவயல் விவகாரமோ
ஆனா இந்த கிராம கமிட்டி உள்ளாட்சி தேர்தலில் நீங்க தனித்து களம் காணுவதற்கான ஒரு தளமா பார்க்கலாம்.
நாங்கள் தேர்தலை மையமாக வைத்து இதை நாங்கள் செய்யலை. இன்றைக்கி வந்து நிறைய பேர் பேசினாங்க, அப்போ நீங்களே கேள்விப்பட்டு கேட்டிருப்பீங்க. கிராம காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு மையப்புள்ளியாக இருந்தது காங்கிரஸில். அதை உயிர்ப்பிக்கும் ஒரு முயற்சியை தான் எடுக்கிறோம். அஃப்கோர்ஸ் கட்சியை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலையான.
அடிமட்ட தொண்டர்களுக்கு மரியாதை இல்லை, அதிமுக திமுக தரப்படுவது போல்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க கட்சிக்காரங்க உங்ககிட்ட. அதுக்கு என்ன பதில்?
அதை விட கனெக்ஷன் கொஞ்சம் க தவறிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். மரியாதை காங்கிரஸ் கட்சி உள்ள எப்பவுமே கொஞ்சம் உண்டு தான் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் கனெக்ஷன் தவறிச்சுன்னு நான் சொல்லலாம்.
சரி, இப்போ அரசுல நீங்க இப்போ பதவிகள், அரசு பதவிகள்ல இப்போ நீங்க இருக்கிற எம்எல்ஏக்களுக்கு கேட்டு பெற வாய்ப்பு இருக்கா? எதிர்வரும் அரசியல்ல வெற்றி பெற்று வர இருக்கிற தேர்தலில் சப்போஸ் எம்எல்ஏ நின்று ஜெயித்த பிறகு அரசுல பங்கெடுக்க காங்கிரஸ் கட்சி முயலுமா?
ம் அதான் நாங்கள் அதான் நான் சொல்கிறேன், நாங்கள் எங்களுடைய முடிவுகள் வந்து மக்களுக்கு என்ன அந்த அந்த டைமில் எது தேவை, அதற்காக நாங்கள் ஒரு ஸ்டெப்பு பேக் போனாலும் நாங்கள் தயார், ஃப்ரண்ட் போனாலும் நாங்கள் தயார். மக்களுடைய தேவைகளுக்கு என்ன அந்த டைமில் தேவைப்படுமோ அதை நாங்கள் கலந்தாலோசித்து அதுதான் நாங்கள் செய்வோம்.
சார், நேத்து சார்
இங்க இந்த மாவட்டத்துல உங்க தொகுதியில அதானிக்காக நிறைய விரிவாக்கம்லாம் பண்ணாங்க. ஆரம்பத்துல இருந்து எதிர்ப்பு வந்தது. நம்ம எம்எல்ஏ எல்லாம் கூட நிறைய போராட்டங்கள்லாம் இது பண்ணாங்க. இப்போ அதானிக்காக சாலை மார்க்கம் மாதிரி ரயில் மார்க்கம் பண்றாங்க. இதற்கு நிலங்கள், விவசாய நிலங்கள் பறிபோகக்கூட ஒரு சூழல் இருக்கு. காங்கிரஸ் கட்சி இதற்கு எப்படி முன்னெடுப்பு?
இல்லை, இன்னைக்கு வந்து இங்கே இருக்கிற ஒரு கொஸ்டின் வந்து ஒரு பெரிய இக்கோ சிஸ்டம் கொஸ்டின், ஒரு என்வாயரன்மெண்டல் கொஸ்டின். அதை வந்து எதிர்ப்பதில் மக்களோடு காங்கிரஸ் கட்சி என்றைக்குமே நிற்கும். அப்புறம் முக்கிய முக்கியமாக இது அதானி அப்படின்னும் பொழுது இது வந்து அதானியோடைய பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனை. அதாவது வந்து இந்த நம்ம திருவள்ளூரில் வந்து ஒரு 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 அவர் ஒரு போர்ட் வைக்கிறான்றது அது ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அந்த போர்ட்டு ஒரு பெரிய ப்ராப்ளமாக நாங்கள் பார்க்குறோம். ரெண்டாவது அதானியோடைய பிரச்சனை வந்து இன்றைக்கி ஸ்டாக் மார்க்கெட்டே, அதாவது என்னுடைய பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிற இடத்துலையும் கூட அவர் கையை வச்சு ஃப்ராடு பண்ணியிருக்காருன்றது தான் விஷயம். அதை பார்த்து கொண்டு எப்படி இன்றைக்கும் இந்தியாவில் பல இன்ஸ்டிடியூஷன்ஸ், அது செபியாக இருக்கட்டும், இசிஐஆர் இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், எப்படி அவங்க வந்து அமைதியாக இருக்காங்கன்றது எனக்கு புரியலை. அதானியை எதிர்ப்பதில் ஒரு ஆவரேஜ் மிடில் கிளாஸ் மேன், அவர் பணத்தில் பேங்க்கில் பணத்தை போட்டு அந்த பணத்தை எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல மியூச்சுவல் ஃபண்டில், அவங்க எல்லாருமே வெளியே வரணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
சேவாதள சேவாதள
தெலுங்கானால இருந்து அவருக்கு கொடுத்த
இல்லை, ஒரு அவர்
தொண்டர்கள்
நூறு கோடி ஐயா
அவர் கேட்டார்.
சேவாதள தொண்டர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு காலத்துல இருந்தாங்க. அவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்கிறாங்க?
இப்போ இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க
நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏன்னா எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல, டிவியில பார்க்க முடியறதில்ல, தலைவர்கள் வந்தாலும் அவங்க கூட வர்றதில்லை. முன்னெல்லாம் வெள்ளன் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டது ஃபுல்லா போட்டு வருவாங்க. அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இணையான ஒரு தொண்டர்களா இருந்தாங்க. அவங்க எங்க, அவங்களுக்கு என்ன நீங்க பண்ண போறீங்க காங்கிரஸ் கட்சி? அதை திரும்ப ஒரு ரிவ்யூ பண்ண.
அவங்க சேவாதளம் இன்னும் இன்னும் செழிப்பாக தான் இருக்குது. தமிழகத்தில் சில இடங்களில் அவர்கள் தொய்வடைந்திருக்கலாம். இது எல்லாம் சரி செய்யணுன்றதான் எங்களுடைய ஒரு ஒரு முயற்சியே. இப்போ நீங்கள் கிராமத்துக்கு கிராம காங்கிரஸ் கமிட்டி அப்படின்னும் போதே நாங்கள் கீழே போகிறோம் அப்படின்றது தான் விஷயமே. கண்டிப்பாக சேவாதளம் வந்து நீங்கள் கொஞ்சம் நாட்களில் திருவள்ளூரில் ரொம்ப பிரைட்டாக பார்ப்பீங்க.
சார் நேத்துக்கு
சார்,
சார், இப்போ நீங்க
சார் நேத்துக்கு
தெலுங்கானா தெலுங்கானா முதல்வர் நூறு கோடியை திருப்பி கொடுத்தாரு சார்.
ஐஏஎஸ்ஆ பதவி சார், ஐஏஎஸ் ஐஏஎஸ்ஆ நீங்க
தெலுங்கானா முதல்வர்
ஒரு
பணியாற்றியதுக்கும்
தெலுங்கானா முதல்வர் நூறு கோடியை திருப்பி கொடுத்தாரு.
அவர் அவர் ஒரு கேள்வி கேட்டோம், ஒரு கே ஒரு கேள்வி.
அது மட்டும் சொல்லிடுங்க சார்.
சார், இப்போ ஐஏஎஸ்ஆ பணியாற்றிருக்கீங்க, இப்போ நீங்க எம்பியா பதவி ஏற்று ஒரு ஐந்து மாதம் ஆயிடுச்சு.
அதானி பணத்தை திருப்பி கொடுத்தாரு.
இது ரெண்டுத்தையும் வித்தியாசமா நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்கள் உங்கள்கிட்ட எப்படி அணுகுமுறை?
ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் ஒன்றா தான் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. அப்போவும் அப்படி தான் இருந்தாங்க, இப்போவும் இப்படி தான் இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தேர்தல் பணிகள் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. வரும் காலங்களில் மக்களுடைய என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியல. அன்னைக்கும் அப்படி தான் இருந்தாங்க, இன்றைக்கும் மக்கள் நல்லா ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாங்க.
சார்
தொகுதி வளர்ச்சிக்காக என்ன பணிகள் சார் நீங்க இப்போ முன்னெடுத்திருக்கீங்க?
இல்லை, தொகுதி வளர்ச்சிக்காக பல விஷயங்களை நான் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். பார்லிமெண்ட்லேயும் மூவ் பண்ணியிருக்கேன், நம்மளுடைய மந்திரிகள் மத்தியிலையும் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் விஷயங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கலைக்கல்லூரி விஷயமா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய ஹைவேஸ் விஷயமா இருக்கட்டும், ரயில்வேஸ் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணுவோம்.
புயல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு
சார் கூட்டணி அழுத்தத்தால தான் நேற்று திருமாவளவன் வந்து இது நூல் வெளியீட்டால பங்கேற்கவில்லைன்னு விஜய் பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த பேச்செல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் பேசுவாங்க. என்னென்னா இன்றைக்கி எப்படி ஆகி போச்சுன்னா அட்டென்ஷன் எக்கனாமின்னு சொல்கிறோம். எதை பேசி எதை தம்ப்நெயில் ஆக்கலாம், ஹெட்லைன் ஆக்கலாம் தான் பார்க்குறாங்களே தவிர வேலை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு You know ஒரு டிஸ்கஷனுக்கு வேணால் அது வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம். அவர் அதை யோசித்து சொல்லாமல் பிஆருக்கு கூட நிறைய விஷயங்கள் அவர் சொல்லலாம். அதனால் அதெல்லாம் நான் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி வந்து அவர் இன்னும் ஸ்டெடியாக வரணும்னா ஃபீல்டில் இறங்கணும், ஃபீல்டில் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் we can decide.
Sir, அதானியோட நூறு கோடியை திருப்பி கொடுக்குறாரு தெலுங்கானா காங்கிரஸ் முதல்வர்.